கடந்த 5 ஆண்டுகள்ல இடி, ஐடி, சிபிஐ
காலத்திலும் சரி, இந்த நேரத்திலும் சரி,
இப்படிப்பட்ட ஒன்றிய அரசோட அமைப்புகளோடு பாஜகவோடு கைப்பவையாக மாத்தி
நன்றி சொல்வதற்கு கூட.
அவங்கள ரைடுக்கு அனுப்புறது, அப்புறம் பாஜகவுக்கு நிதியா தேர்தல் பத்திரங்களை வாங்குறது,
பாராளுமன்ற வசதியில் பிரதமர் மோடி
8000 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் பண்ணியிருக்காங்க.
வரப்பு உறுப்பினர்களுக்கு சேவையை
வரலாற்றிலேயே இப்படி ஒரு வசூல் நடந்ததில்லை.
பயன்படுத்துமாறு கலாச்சாரத்தை சொன்னதாக.
இந்த ஊழல் வெளிவந்த காரணத்தினால பிரதமர் மோடியோட முகத்துல தோல்வி பயம் அப்பட்டமா தெரியுது.
தூத்துக்குடி வஉசி 2 கோடி சுமார் 300 பல்வேறு ஏற்பாட்டு பணிமுறைகள்
தேர்தல் நெருங்க நெருங்க தோல்வி பயத்துல செய்யக்கூடாதெல்லாம் இப்போ செய்கிறாரு. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்களை கைது செஞ்சாங்க. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செஞ்சாங்க. வெளியிலிருந்து வலிமையா தேர்தல் பணியாற்றுவாங்கன்னு பயந்து நடுங்கி கைது செஞ்சிருக்கிறாங்க.
பாரம்பரிய
இங்க தமிழ்நாட்டிலையும் மேற்கு மண்டலத்தின் வலிமையான செயல் வீரர் நம்முடைய அருமை சகோதரர் செந்தில்பாலாஜி அவர்களையும் இதே மாதிரி தான் சிறையில் அடைச்சு வச்சிருக்காங்க. ஜாமீன் கூட கொடுக்காம பல மாதங்களாக அவர் சிறையில் வச்சிருக்காங்க. மேற்கு மண்டலத்தினோட அவருடைய பணிகளை முடக்கணும்னு இந்த சதி செயல் செஞ்சாங்க. பாஜகவோட அத்தனை சதி செயல்களையும் கடந்து செந்தில்பாலாஜி அவர்களால் உருவாக்கப்பட்ட செயல் வீரர்கள் களத்திலே வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ஒவ்வொரு இந்தியரையும் கோபமூட்டும் விதம் பிரதமர் மோடி.
சுதந்திரமான புலனாய்வு அமைப்புகள் கூட்டணி கட்சிகள் மாதிரி மாத்தி எதிர்கட்சிகள் மேல் ஏவி விட்டிருக்கக்கூடிய பாஜகவிற்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இது ரெண்டு பக்கமும் கூரான முனைகள் கொண்ட கத்தி என்பதை மறக்க வேண்டாம்னு எச்சரிக்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் இருந்தபடியே கட்சியும் ஆட்சியும் நடத்திக்கிட்டு வர்றாரு, தேர்தல் பணியை கவனிச்சுக்கிட்டு வர்றாரு. அவர் மீதான அடக்குமுறை இந்தியா கூட்டணியுடைய வலிமை அதிகரிச்சிருக்கு, செல்வாக்கு அதிகரிச்சிருக்கு. இந்திய நாட்டு மக்கள் பாஜகவுக்கு புரிய வைப்பார்கள். பாஜக என மக்கள் விரோத ஜனநாயக விரோத கட்சி வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தப்பட உள்ள நாளான ஜூன் 4 இந்தியாவின் இரண்டாவது விடுதலை நாளாக வரலாற்றில் பதியட்டும்.